ஓம் ஸ்ரீ சாய்ராம். வணக்கம். பகவான் ஸ்ரீ சத்யசாயியின் பொற்பாத கமலங்களுக்கு வந்தனங்கள். நம் பகவான் எத்தனையோ உயிர்களை மரணத்திலிருந்து காத்து ரட்சித்துள்ளார் என்பதை நாம் அறிவோம். டாக்டர் சுதா ரகுநாதன் அவர்கள் ஒரு முறை ஒரு நேர்காணலில் தான் விடும் ஒவ்வொரு மூச்சும் பகவான் கொடுத்தது என்று கூறியுள்ளார். சிறு குழந்தையாக இருந்தபோது இறந்துவிட்ட தனக்கு பாபாதான் உயிர் கொடுத்தார் என்றும் கூறியுள்ளார். அந்த சம்பவம் பற்றிய விவரம் தபோவனம் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாருங்கள், அதை கேட்டு மகிழ்வோம். ஜெய் சாய்ராம். 25ஆம் தேதி நவம்பர் 1958. நவம்பர் 23ஆம் தேதி அன்று சுவாமியின் பிறந்த நாள் விழா கோலங்களை கண்டுவிட்டு வெங்கட்ராமனும் அவரது குடும்பத்தாரும் கார் மூலம் பெங்களூர் புறப்பட்டனர். வழியில் பாகேபள்ளி கிராமத்தை அடைந்ததும் தமது சிறிய குழந்தை கீதசுதா சுவாசிக்கவில்லை என்ற சோதனையான நிலையை சந்திக்க நேர்ந்தது. குழந்தை இறக்கப் போகிறது என்று குடும்பம் முழுதும் கவலைப்பட்டது. மனக்கஷ்டத்துடன் அந்த குடும்பத்தார் உதவிக்கு யாராவது வருவார்களா என்று பார்த்தனர். அப்போது அங்கே ஒரு வயது முதிர்ந்த குடியானவன் வந்து சேர்ந்தான். அவன் எங்கிருந்து வந்தான் என்று எண்ணி பார்க்கவும் அவர்களுக்கு தோன்றவில்லை. அவன் அருகில் வந்து குழந்தையை தனது கரங்களில் ஏந்தி கொண்டான். அவனது கரங்கள் தொட்டதும் அற்புதம் நிகழ்ந்தது. இறந்துவிட்டது என்று நினைத்த குழந்தைக்கு உயிரின் அசைவுகள் தெரிந்தன. அழத் தொடங்கியது. இறந்துவிட்டது என்றே முடிவுக்கு வந்திருந்த அந்த குடும்பம் மீண்டும் திடீரென்று உயிரோடு அழத் தொடங்கிய அற்புதத்தை கண்டதும் திகைப்படைந்தது. அந்த குழந்தையின் தந்தை வெங்கட்ராமன் மிகுந்த மனமகிழ்ச்சியுடன் தனக்கு முன்பின் தெரியாத அந்த முதிய கிராமத்தாருக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஒரு ரூபாய் கொடுத்தார். அந்த முதியவர் அமைதியாக அதனை மறுத்துவிட்டார். வெங்கட்ராமன் அவரது பெயரை கேட்டபோது தன் பெயர் ஜோடி ஆதிப்பள்ளி சோமப்பா என்றார். பிறகு ஒரு நாள் சுவாமி இந்த சம்பவத்தை பற்றி கஸ்தூரியிடம் விளக்கும் போது கூறினார். நான் அந்த இடத்துக்கு ஒரு வயதான விவசாயி போல் சென்றேன் என்றவர் தொடர்ந்து நான் தான் அந்த இறந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்தேன் என்றார். கஸ்தூரி சுவாமியிடம் ஏன் இந்த விசித்திரமான பெயரை தேர்ந்தெடுத்தார் என்றும் அதற்கு ஏதாவது காரணம் அல்லது உள்ளர்த்தம் இருக்கிறதா என்றும் கேட்டார். சுவாமி விளக்கினார். ஆதிப்பள்ளி என்பது தூய்மையான மிகவும் புராதனமான கிராமம். அது மட்டுமே அசலான கிராமம்.
அது கைலாசத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. அதுவே சிவபெருமானின் வாசஸ்தலம். ஜோடி என்றால் இருவர் என பொருள்படும். சோமப்பா என்றால் சிவபெருமானும் உமையும் என பொருள். இவ்வாறு ஸ்ரீ சத்ய சாய்பாபா தனது உண்மையான ஸ்வரூபத்தை வெளிப்படுத்தினார். அவர்தான் சிவன் மற்றும் சக்தி ஆகியோர் இணைந்த திருவடிவம் என்று. சிவசக்தி. ஜெய் சாய்ராம்.